வணக்கம் அட் வெற்றி லைஃப் ஸ்டைல் சோலோ. நாற்பத்தோரு உயிர்கள் இறந்தோம், உனக்கு கட்டிங் சேவிங் தேவையா அப்படின்னு கேட்குறாங்க. அது கேட்டதில் தப்பு இல்லை. ஏன்னா ஒரு உயிரோட வேல்யூ வந்து எல்லா மக்களுக்குமே தெரியும். அதுலேயும் நாற்பத்தோரு உயிர் போச்சு அப்படின்னா நமக்கு எவ்வளோ பதபதைக்குது. அது தப்பு கிடையாது. கோபம் இருக்க தான் செய்யும். இவங்க தப்பு பண்ணாலும் அவங்க தப்பு பண்ணாங்களான்னு ஆலோசிக்காமல் வந்து யார் மேலே நம்ம காண்டாக இருக்கிறோமோ அவங்க மேலே வந்து கோவத்தை காட்டலாம். ஆனால் கட்டிங் சேவிங்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப அநியாயமாக இருக்குது. தப்பு செஞ்சவங்களே க்ளீன் ஷேவில் வராங்க. தப்பு பண்ணதாக கருதப்பட்டு அங்கே வந்து தப்பி ஓடிட்டாரு, பழி ஏற்றுக்கினவர் வந்து தாடியை வளர்த்துக்குன்னு சுற்றணுமா அப்படின்னு தான் நான் கேட்குறேன். மீம்ஸ் போட்டவங்க கொஞ்சமாவது யோசிங்க. அதுக்காக சாப்பிடாம தூங்காமல் கரூர் பார்டர்லேயே போய் படுத்துக்கின்னு இருக்கணுமா? சிஎம் ஆகணும்னு மட்டும் ஆசை இருக்குதுல்ல அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, தப்பு கிடையாது. அந்த கோபம் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அதுக்காக வந்து கட்டிங் ஷேவிங்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப அநியாயமாக இருக்குது. எப்போ அந்த கேஸ் முடிஞ்சு எப்போ அவன் வந்து தீர்ப்பு சொல்கிறது, அது வரைக்கும் தாடியோட தாடியை வச்சுக்கினே இருக்கணும். காலங்காலமாக தப்பு பண்ணவங்களாம் அப்போது தாடி வளர்த்துக்கின்னு இருக்கிறாங்க. பத்தோட பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு க்ளீன் ஷேவில் தானே இருக்கிறாங்க. உண்மை வெல்லும், மக்களே யோசிங்க.